பேஷண்ட் வந்து நம்ம டயட் அட்வைஸ் சொல்லும்போது அரிசி நிறைய, ரைஸ் நிறைய சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, இல்லை டாக்டர் நான் டிஃபன் தான் சாப்பிட்றேன் அப்படிம்பாங்க. என்ன சாப்பிட்றீங்கன்னு கேட்டீங்கன்னா இட்லி தோசைம்மா. இட்லி தோசை அரு அர அரிசி அரைச்சி சாப்பிட்றது தானே. ஸோ அதில் வந்து அரிசியோட குவான்டிட்டியை வந்து நம்ம குறைக்கணும். பொதுவாக நம்ம வந்து South Indians are bulk eaters, நிறைய ரைஸ் சாப்பிடுவோம். கரெக்டாக இப்போ ஒரு போகிறோன்னா நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஒரு சாம்பாருக்கு வந்து ரைஸ் வச்சு சாப்பிடுவோம், திருப்பி வத்த குழம்பு ரைஸ் வச்சு சாப்பிடுவோம், ஆ? திருப்பி ரசம், தயிர், அப்படி எல்லாத்துக்குமே ரைஸ் தான். பல்காக பல்க் ஈட்டர்ஸ். நம்ம வந்து நிறைய பல்காக சாப்பிடும்போது வயிறு வீங்கும். வயிறு வந்து ஒரு ஸ்ட்ரெச்சபிள் டிஷ்யூ, நீங்கள் இன்னும் கொஞ்சம் சாப்பிட்டாலும் அது ஸ்ட்ரெச் தான் ஆகும். ஸோ வந்து அந்த பல்கை வந்து குறைக்கணும். அதுக்கு தான் ஜென்ரலாக வந்து டயட் எப்படி சாப்பிடணும்னா பிளேட் மெத்தட்னு ஒன்று இருக்கும். ஒரு பிளேட்டில் வந்து பாதிக்கு வெஜிடபிள்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸ், கால் பாகத்துக்கு மீட், அதாவது ஃபிஷ்ஷோ சிக்கனோ மட்டனோ எனிதிங் எல்லாமே மீட் எடுத்துக்கலாம். கால் பாகம் அளவாக எடுத்துக்கலாம் மீட். கால் பாகத்துக்கு தான் ரைஸு வீட்டு அந்த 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 அளவு இருக்கணும். ஆனால் நம்ம வந்து நான் சொன்ன மாதிரி பல்க் ஈட்டர்ஸ் தானே, ஃபுல்லாக ரைஸை வச்சு சாப்பிட்றோம் இல்லையா.